ஒகேனக்கலில் நீர்வரத்து அதிகரிப்பு காரணமாக காவிரி கரையோர மக்களுக்கு ஒலிபெருக்கி மூலம் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டு பென்னாகரம் வட்டார வளர்ச்சி அலுவலர் சுருளிநாதன் நேரில் பார்வையிட்டு பொதுமக்களை பாதுகாப்பான பகுதியில் தங்க வலியுறுத்தினார். தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கலில் நீர்வரத்து அதிகரிப்பு காரணமாக காவிரி கரையோர மக்களுக்கு மாவட்ட நிர்வாகம் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மாவட்ட நிர்வாகம் ஏற்பாடு செய்துள்ள தனியார் திருமண மண்டபம் மற்றும் அரசு பள்ளிகளில் தங்க அறிவுறுத்தப்பட்டது. கடந்த சில தினங்களாக கர்நாடகா மற்றும் கேரளா, வயநாடு ஆகிய பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் கிருஷ்ணராஜசாகர், கபினி ஆகிய அணைகள் அதனுடைய முழு கொள்ளளவை எட்டியதன் காரணமாக கர்நாடகா அணைகளில் இருந்து உபரி நீர் அதிகப்படியாக திறந்து விடுவதால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து படிப்படியாக அதிகரித்த வண்ணம் உள்ளது. இந்நிலையில் நேற்று 1 லட்சம் கன அடியாக இருந்த நீர்வரத்து இன்று காலை நிலவரப்படி படிப்படியாக அதிகரித்து தற்போது 1,20,000 கன அடி வரை அதிகரித்து உள்ளது. இந்த நீர்வரத்து மேலும் அதிகரிக்கக்கூடும் என்பதால் கரையோரம் உள்ள மக்கள் மற்றும் தாழ்வான பகுதியில் உள்ள மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தலின்படி வட்டார வளர்ச்சி அலுவலர் சுருளிநாதன் ஷகீலா, துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் ஒகேனக்கல் பாலாஜி ஆகியோர் நேரில் சென்று கரையோரம் உள்ள வீடுகளில் தண்ணீர் புகுந்துள்ளதை ஆய்வு செய்து அவர்களை மாவட்ட நிர்வாகத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள அரசு பள்ளி மற்றும் 3 தனியார் மண்டபங்களில் தங்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் அங்கு அனைத்து விதமான அடிப்படை வசதிகளும் செய்து தரப்பட்டுள்ளது என வட்டார வளர்ச்சி அலுவலர் தெரிவித்தார். இந்த ஆய்வின் போது கூத்தப்பாடி பஞ்சாயத்து செயலாளர் குமரன், கிராம நிர்வாக அலுவலர் செந்தில் மற்றும் ஊராட்சி பணியாளர்கள் ஆகியோர் உடனிருந்தனர்.